அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்கங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து ஈது பெருநாள் அன்னைக்கு எடுத்த விலாக் தான். எடிட் பண்ணி போடுறதுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. ஒரு மூணு மூன்றரை மணி போல் இருக்கும் அதிகாலையில். காலையில் நானும் என்னுடைய தங்கச்சியும் எழுந்துட்டு வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சிட்டோம். மருதாணி பாருங்கள் எந்த அளவுக்கு செவந்திருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வைக்கலைங்க, ஒரு முக்கால் மணி நேரம் தான் வச்சுருந்தோம். ஏன்னா குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க, அவங்களெல்லாம் வச்சுட்டு மருதாணிலாம் வைக்க முடியாது இல்லைங்களா, அதனால் ரொம்ப நேரம் வைக்கலை. நான் குளிச்சுட்டு வந்த கேப்பில் தங்கச்சி வந்து புதினா இதெல்லாமே போட்டு தான் சூப்பராக டீ போட்டிருந்தா. ஸோ அதை தான் ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக வேலையை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு குழந்தைங்கள்லாம் தூங்குறாங்க. ஃபஸ்ட்டு எங்களுக்குள்ள வேலைகள்லாம் முடிக்கலான்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸு வந்து ஆல்ரெடி நான் ஆன்லைனில் தான் ஆர்ட்ரு போட்டிருந்தேன். பெருநாளுக்கு நான் வாங்கலை எதுவுமே கடையில் போய். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஆன்லைனில் ஆர்ட்ரு போட்டது. எனக்கும் என் தங்கச்சிக்கும் ஆர்ட்ரு போட்டிருந்தேன். அந்த ட்ரெஸ்லாம் கொஞ்சமாக ஸ்டிச்சிங் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இருந்தது. ஸோ அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் என் தங்கச்சி. என்னுடைய தங்கச்சிக்கு டைலரிங் நல்லாவே தெரியும். ஸோ எந்த ட்ரெஸ் வாங்கினாலும் இவகிட்ட ஸ்டிச் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும் எனக்கு. சுடிதார், ப்ளவுஸ் இதெல்லாமே சூப்பராக ஸ்டிச் பண்ணுவாள். மாமன் டாட்டர் ட்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதுவுமே சூப்பராக தைச்சி கொடுத்துருவா. எங்கள் அம்மா வந்து பெருநாள் அன்னைக்கு குலோப் ஜாமுன் தான் செஞ்சுருந்தாங்க. வீடு பக்கத்தில் இருக்கிறனால காலையிலே கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. குலோப் ஜாமுனோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்தது. ரொம்பவே சாஃப்டாக பஞ்சு மாதிரி சூப்பராக இருந்துச்சு மாஷால்லா. அதுக்கப்புறமா எல்லா குழந்தைங்களையும் குளிக்க வச்சுட்டு அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சிட்டோம். நான் வந்து இந்த ட்ரெஸ் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். எனக்கு ரெட்டும் என் தங்கச்சிக்கு வந்து ப்ளூ கலர் ஆர்டர் போட்டிருந்தேன். என்னுடைய பெரிய பையனுக்கு இந்த கலரில் தான் கோட் எடுத்திருந்தேன். என் பையன் வந்து முப்பது நோம்பும் கம்ப்ளீட்டாக வச்சுட்டான். ஸோ அவன் வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, கோட்டு தான் எடுத்து கேட்டிருந்தான் இந்த வாட்டியே. ஸோ அவனுக்கு அந்த கோட்டை எடுத்து கொடுத்துட்டு இந்த சின்ன பையனுக்கு வந்து இந்த கலரில் கோட் எடுத்திருந்தேன். குழந்தைங்க எல்லாருக்குமே பெருநாள் அன்னைக்கு புது ட்ரெஸ் போட்டு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரொம்பவே அழகாக இருந்தது. என்னுடைய ஹஸ்பண்ட், தங்கச்சியோட ஹஸ்பண்ட்லாம் தொழுகைக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க கூடயே குட்டி பசங்க எல்லாரையும் அனுப்பிட்டோம். நானும் தங்கச்சியும் மட்டும் வீட்டிலே தொழுதுகிட்டோம். என்னுடைய குட்டி பையனை வச்சுட்டு வெளியே போக முடியாது இல்லைங்களா, அதனால் தொழ ஆரம்பிக்கும் போதே அவன் வந்து சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருவான். அதனால் நாங்களே வீட்டிலே ஒன் பை ஒன்னாக தொழுதுகிட்டோம். தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் ஸ்வீட் செய்யறதுக்காக நான் ஷீர் குருமா தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து ருமானியா சேமியா எடுத்திருக்கேன். அது ரொம்பவே பொடிசாக இருக்கும். அது கூடவே பாதாம், முந்திரி பருப்பு, பிஸ்தா இது மூணு பருப்பும் வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கேன் குட்டி குட்டியாக. கிஸ்மிஸும் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே மில்க் மேட் ஒரு டப்பா வந்து ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குட்டி டப்பாவில் நெய் எடுத்து வச்சுருக்கேங்க. இவ்வளோ இருந்தால் போதும், சூப்பராக ரிச்சான டெசர்ட் வந்து செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், குயிக்காகவும் செஞ்சிடலாம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? முதல்ல ஒரு கடாயில் கடாய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து நெய் சேர்த்துக்கிடலாம். நான் இந்த குட்டி டப்பாவில் இருக்கிற நெய் ஃபுல்லாகவே உருக்கி சேர்த்துக்கிட்டேன். அதுவே போதுமானதாக இருந்தது. இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். பார்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு தாங்க வதக்கி விடணும், இல்லைன்னா கருகிரும். நட்ஸு வதக்கி விடும்போது கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அது கூடவே கிஸ்மிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துடும். இதுவே போதுமானதாக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிடலாம். இப்போ இந்த ருமானியா சேமியா இருக்குது பார்த்தீங்களா, இது கையாலேயே உதுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் சேர்த்துக்கிடலாம். நல்லா நாலா பக்கமும் இதை நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இந்த சேமியா கிடைக்கலனா நம்ம நார்மல் சேமியா கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த பெரிய குழிக்கரண்டியை வச்சு கிண்டி விட்டால் நல்லாயிருக்கும்னு பார்த்தா அது வந்து கைக்கு வாட்டமாகவே இல்லை, நல்லாவே கிண்டி விட முடியல.
அதுக்கப்புறம் ஒரு ஃபோக் ஸ்பூனை எடுத்து கிண்டி விட்டுருந்தேன்னா நல்லா நாலா பக்கமாக ஸ்ப்ரெட் ஆகி கலர்லாம் சேஞ்ச் ஆகி நம்மளுக்கு கிடச்சிது. இந்த ஷீர் குருமா ரெசிபி நான் செய்யவே கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போ தான் நம்மளுக்கு சமையல்லாம் கை வந்த கலையாச்சே, அதனால தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். எதனால் நான் செஞ்சுருந்தேன்னா, எனக்கு மேரேஜ் ஆன புதுசில் எதுவுமே சமைக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு நிறைய தடவை உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். மாமியார்கிட்ட கேட்டு கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படித்தது தான் இந்த சமையல் வேலை எல்லாமே. அப்போ வந்து எந்த பெருநாளும் சரியாக தெரியலை. ஒரு பெருநாள் அன்றைக்கி காலையில் ஒரு மூணு மூன்றரைக்கே எழுந்துட்டேன். ஸோ நான் தான் ஸ்வீட் செய்வேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி எங்கள் மாமியார்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன். கல்யாணம் முடிஞ்சு எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன் இல்லையா, அந்த வீடு வந்து ஓட்டு வீடு, கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியல. அதாவது எப்படி சொல்கிறது, இந்த சர்க்கரை போடுறதுக்கு பதிலாக நான் வந்து தூளுப்பு போட்டுட்டேங்க. இந்த தூளுப்பு போட்டு போட்டு கிண்டுறேன். அப்படியே கிண்டி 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 ஒரு வழியாக ஏதோ ஒரு பாயாசங்கிற பேரில் ஏதோ ஒன்று செஞ்சுட்டேன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானே டேஸ்ட் பண்ணி பண்ணிடுவேன் இல்லையா, சர்க்கரை இதெல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தான் சரி சரியான உப்பு. அம்மா என்ன செய்யறதுனே தெரியாமல் மாமியார்கிட்ட தானே போய் சொல்லியிருந்தேன். சொல்லியிருந்தேன் செம்ம கலாய். ஹஸ்பண்டு, ஹஸ்பண்டோட தம்பி, மாமியார் எல்லாருமே செம்ம கலாய், கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் செஞ்ச பாத்திரத்தை நானே கழுவி ஊற்றுனேங்க. இதுதாங்க காரணம். ஓகேங்க, இப்போ சேமியாலாம் கலர் சேஞ்ச் ஆகும் பார்த்தீங்களா. அதுக்கப்புறமா நான் ஆல்ரெடி காய்ச்சி எடுத்து வச்சிருந்தேன் பால். ஸோ ஒன்றரை லிட்டர் கிட்டே இருக்கும். அதையுமே சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிடலாம். ரெண்டு நிமிஷம் கிண்டினா போதும். அதுக்கப்புறமா மில்க் மேட் சேர்த்துட்டு இதையுமே நல்லா கிண்டி விட்டுக்கிடலாம். நான் வந்து சுகர் கொஞ்சம் கூட ஆட் பண்ணலை, மில்க் மேட் வந்து ஃபுல்லாகவே சேர்த்துட்டேன். ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டில் இருந்தது. ஃபைனலாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டு எடுக்குனா சூப்பரான ஷீர் குருமா ரெடி ஆயிருங்க. இது வந்து இருக்க இருக்க ரொம்பவே இறுகிரும். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இறுகிடுச்சுன்னா கொஞ்சமாக காய்ச்சி எடுத்து வச்சுருக்க பாலை வந்து சேர்த்துக்கிட்டாலே போதும். இதை வந்து ஃபஸ்ட்டு செஞ்சு முடிச்சுட்டு ஒரு பவுலில் தனியாக வந்து என் தங்கச்சிக்கு தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு பார்க்குறதுக்காக போட்டு கொடுத்துருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுண்டா. உண்மையிலே மாஷாலா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா. அடுத்ததாக ஹஸ்பண்ட்க்கும் ஹஸ்பண்டோட தம்பிக்கும் செஞ்சு கொடுத்துருந்தேன். அவங்களுக்கு ஃப்ளாஷ்பேக் வந்து ஞாபகம் வந்துடுச்சு போல். அது இப்போ தான் நம்ம தான் சூப்பராக செய்ய ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா. இனிமேல்லாம் யாராவது சொன்னீங்கன்னா வாயிலே குத்துவேன்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லி தான் மாஷாலா எல்லாருமே நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டில் எல்லாரும் குறைலாம் சொல்ல மாட்டாங்கங்க. ஏதாவது ஒரு சாக்கு கிடைச்சா கலாய்ப்பாங்க இல்லையா, ஸோ நல்லா கலாய்ச்சி விட்டுருவாங்க. அது நானுமே ரொம்பவே ஜாலியாக எடுத்துக்கிருவேன். அதுக்கப்புறம் தாங்க நாங்கள் வந்து ரெடியாக இருந்தோம். பூ வந்து நேற்றே என்னுடைய தங்கச்சி கட்டி எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தா. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மேக்கப்லாம் போட்டுட்டு சூப்பராக நாங்கள் ரெடி ஆகிட்டோம். எனக்கும் என் தங்கச்சிக்கும் பாதி பாதி பூ எடுத்துக்கிட்டு அப்புறமா தம்பி ஒய்ஃபுக்கும் கொஞ்சம் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டோம். ரெடி ஆனதுக்கப்புறமா என்ன வேலை, ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கணும் இல்லையா. அப்போது வந்து ஃபஸ்ட்டு குழந்தைங்கள்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்த குழு குழு பொம்மை ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது யாருடைய குழந்தை தெரியுமா? என்னுடைய தம்பியோடைய ரெண்டாவது குழந்தைங்க. ரொம்ப போராடி கஷ்டப்பட்டு பிறந்த குழந்தை. மாஷா அல்லாஹ், எல்லோரும் துவா பண்ணிக்கோங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் டெய்லி துவா பண்ணிக்கிறோம். நீங்களுமே கண்டிப்பாக துவா பண்ணிக்கோங்க எல்லாருக்காகவும். எப்படி போஸ் கொடுக்குதுன்னு பாருங்கள் என் தம்பி குழந்தை மாஷா அல்லாஹ்.
குழந்தைய வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபோட்டோஷூட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா எங்கள் பிள்ளைங்க எல்லாரையும் வச்சு ஃபோட்டோஷூட்லாம் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா நானும் ஹஸ்பண்டும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு தங்கச்சி கூடயும் தம்பி கூடயும் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தோம். ஃபோட்டோஸ்லாம் சூப்பராக எடுத்து முடிச்சாச்சு. காலையில் தொலை போன இடத்துல பள்ளிவாசலில் வந்து பாயாசம் கொடுத்துருந்தாங்க, பருப்பு பாயாசம். அதையுமே கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துருந்தேன். மாஷாலா ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா இந்த பர்பிள் கலர் ட்ரெஸ் போட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து என்னுடைய தம்பியோட பெரிய பொண்ணு. என் தம்பி அப்போ தான் வீட்டுக்கு வந்திருந்தாப்புல. ஸோ என் பிள்ளைங்களுக்கு, என்னுடைய தங்கச்சி பிள்ளைங்களுக்கெல்லாம் காசு கொடுத்துருந்தான். நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, என் தம்பி பொண்ணும் என் தங்கச்சி பையனும் ரெண்டு நோம்பு கிட்ட வச்சுட்டாங்க. இவங்க யூகேஜி தான் படிக்கிறாங்க, ஆனால் ரெண்டு நோம்பு கிட்ட வச்சுட்டாங்க பிள்ளைங்க. இதுக்கப்புறமா மத்தியானம் சமையல் வேலை பார்க்குறதுக்காக வந்தாச்சு. ஆளுக்கு ஒரு வேலை பார்த்துருந்தோம். எங்கள் அம்மா வந்திருந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. அப்புறமா என்னுடைய தம்பி ஒய்ஃபு, என் தம்பி எல்லாருக்கும் இங்கே தான் சாப்பாடுன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே ஒன்றா முன்னாமா தான் வேலை பார்த்தோம். ஆனால் ஒன்று என்னது, ஒரே ஒரு குறை தான், என்னுடைய மாமியார் இல்லை, அது மட்டும்தான். அது மட்டும் எங்களுக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தது. ஓகேங்க, கண்டிப்பாக எல்லாரும் அவங்களுக்காகவும் துவா பண்ணிக்கோங்க. உள்ளே எல்லாரும் காய்கறி எல்லாமே நறுக்கி கொடுத்துருந்தாங்க பிரியாணிக்காக. நான் வந்து சிக்கன் தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன், சிக்கன் பிரியாணி வைக்கலான்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் நான் சிக்கன் ஃபுல்லாகவே வாஷ் பண்ணி கொடுத்துருந்தேன். இன்னொரு பக்கம் தங்கச்சி பிரியாணிக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அதை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா. சிரிப்பு தாங்க முடியாமல் சிரிச்சுக்கிட்டு இருக்கா. இப்போ வந்து தங்கச்சி தான் ஒரு ரெசிபி வைக்க போகிறா. எங்கள் ஊர்லேயே ரொம்ப ஃபேமஸான எண்ணெய் கறி, அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த எண்ணெய் கறி வந்து பீஃப் இல்லைன்னா மட்டன், இது ரெண்டுத்துலேயும் எதுலையாவது வச்சுக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க நம்மளுக்கு தேவையானது வந்து தேங்காய் எண்ணெய் தான். இதோட ஹைலைட்டே தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய் சேர்த்து சமைச்சோம்னா ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ குக்கரில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. மிளகா வத்தலோட காம்பெல்லாம் நீக்கி நம்ம ஃபஸ்ட்டே எடுத்து வச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ஃப்ரெஷ்ஷாக, அதை வந்து நிறைய சேர்த்துக்கிடலாம். அப்போ தான் அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரொம்பவும் வதக்கக்கூடாதுங்க. ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கி எடுத்தால் போதும். அதுக்கப்புறமா மிளகா வத்தல் சேர்த்துட்டு அதையுமே ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து மெயினாக எங்கள் ஊரில் பரோட்டாவுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடுவாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரசம் சாதம் செஞ்சோம்னா அதுக்குமே வச்சு செய்வேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கறியை சேர்த்துட்டு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். வீட்டில் திரிச்ச மிளகுத்தூள் சேர்த்தா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அன்றைக்கி வந்து பாக்கெட் மிளகுத்தூள் தான் நாங்கள் சேர்த்துருந்தோம். இப்போ வந்து தூளுப்பு சேர்த்துருக்கோம், கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருந்தோம். ஏன்னா உப்பு கூடிடுச்சுன்னா அந்த இதே சொதப்பிடும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக தான் சேர்த்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃபைனலாக நம்ம மஞ்சள் தூள் சேர்க்கணும். மஞ்சள் தூள் சேர்த்து விட்டுட்டு நல்லா கிண்டி விடணும். கடைசியாக கொஞ்சமாக தண்ணி கூட லைட்டாக வேணும்னா நம்ம சேர்த்து விட்டு கிண்டிக்கிடலாங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு வேறு எந்த மசாலாவும் சேர்க்கக்கூடாது. இதை நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு ஏழு விசில் வச்சு எடுத்தால் சூப்பராக ரெடி ஆயிருங்க. இந்த ரெசிபி எனக்கு சொல்லி கொடுத்தது என்னுடைய ஹஸ்பண்டோட தம்பி தான். மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் எங்கள் ஊரில் வந்து இதை செய்வாங்கங்க. அம்மா வீட்லேயும் இந்த எண்ணெய் கறி வந்து சூப்பராக செய்வாங்க. அம்மா ஒரு டிஃப்ரெண்ட்டான வியூவில் வைப்பாங்க, அதுவுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மாமியாரும் சூப்பராக செய்வாங்க, என்னுடைய கொழுந்தனாரும் நல்லாவே செய்வாங்க. இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விடக்கூடாதுங்க. சம்டைம்ஸ் வந்து கரிஞ்சிரும். மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் ஒரு ஏழு எட்டு விசில் வச்சு எடுத்தால் சூப்பராக வெந்து வந்துடும். இங்கே பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தங்கச்சி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எண்ணெய் கறிலாம் வச்சு எடுத்துக்கிட்டா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மா தம்பி ஒய்ஃப்லாம் காய்கறிலாம் கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
அதுக்கப்புறமா பிரியாணி செய்கிறதுக்காக அண்டா பாத்திரம் இதெல்லாமே எடுத்து கொடுத்துருந்தாங்க. நான் தான் வாஷ் பண்ணி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி தங்கச்சி தாங்க பிரியாணி செஞ்சுருந்தா. ஆல்ரெடி அந்த ரெசிபியை வந்து மினி விலாகில் நான் போட்டிருந்திருப்பேன், எல்லோரும் பார்த்துருந்துருப்பீங்க. அன்றைக்கி பிரியாணி வந்து ரொம்பவே வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருந்தது. குழந்தைங்களும் சாப்பிட்ணும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தானே காரம் வந்து நம்ம போட முடியும். காரம் ரொம்ப இருந்தாலும் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. என்னுடைய மாமனாரும் ரொம்பவே காரம் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டான மெஷர்மெண்ட்டில் தான் பண்ணியிருந்தா. ஜீரக சம்பா அரிசியில் தாங்க பிரியாணி செஞ்சுருந்தா. அது வந்து தனி டேஸ்ட்டில் இருக்கும். மசாலாஸ்லாம் தாளித்து விட்டுட்டு அரிசியை போட்டுட்டு தம்மில் போட்டு இறக்கியாச்சுங்க. ஒரு பக்கம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அவ்வளோவா காரம் இல்லாமல் எங்கள் மாமனாருக்கு ஃபஸ்ட்டு பொரித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் எல்லாருக்குமே ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். எங்கள் மாமனார் வந்து காரமாக அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு தனியாக தான் சாப்பாடு செய்யணும். அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் அப்படி தாங்க. அவங்க கொஞ்சம் சீக்கிரமாகவே சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா எங்களுக்கெல்லாம் செஞ்சுருந்தோம். இங்கே பிரியாணி வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தனால தால்ஷா ரெசிபி கவர் பண்ண முடியல. அம்மா தான் செஞ்சுருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்தது. இன்ஷால்லா இன்னொரு நாள் கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேங்க. எங்கள் அம்மா வந்து எல்லா காய்கறியும் போட்டு செய்வாங்க தால்ஷா. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். அம்மா வந்து பட்டு பிட்டுன்னு த மாமனாருக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா, அதனால் சீக்கிரமாகவே செஞ்சுட்டாங்க. சூப்பராக ஆளுக்கு ஒரு ஒரு வேலையாக செஞ்சுட்டோங்க. பிள்ளைங்கள்லாம் ரொம்ப பசியாக இருந்தாங்க. பசங்களுக்கெல்லாம் வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் சாப்பிட்ருந்தோம். எனக்கு இந்த பெருநாளை பார்க்கும்போதெல்லாம் ஒவ்வொரு வருஷம் நானே இப்போ தான் குழந்தையா இருந்து வளர்ந்து பெருநாள் கொண்டாடினா எப்படி இருக்கும், இப்போ தான் கொண்டாடின மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே நம்ம பசங்க இவ்வளோ தூரம் வந்து வளர்ந்துட்டாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் ஆவுன்னா எனக்கு சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வந்துருங்க. அதை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. ஒவ்வொருத்தவங்கக்கிட்டேயும் நான் ஒவ்வொரு மணி நேரமாக பேசிக்கிட்டே இருப்பேன். ஸோ அதெல்லாமே மறக்க முடியாது இல்லையா, ரொம்பவே எமோஷ்னல் ஆனது. இப்படி தாங்க எங்களுடைய ஈத் பெருநாள் போச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க.